ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய நடிகர் karunas அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijay கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவர் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்தே பல்வேறு விமர்சனங்கள் திமுக மட்டும் தான் விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆனால் அவங்க தரப்புல இருந்து இல்லைங்க, நாங்கள் பாஜகவையும் விமர்சிக்கிறோம், பிஜேபி திமுகவையும் விமர்சிக்கிறோம், அதை பாசிசம்னு சொல்றோம், இதை நாங்கள் பாயாசம்னு சொல்றோம், ரெண்டையுமே அது கொள்கை எதிரி, அது அரசியல் எதிரின்னு அவர் தெளிவா இருக்காருங்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அவருடைய அரசியல் ஸ்டாண்டர்ட்?
அவருக்கு முதல்ல அரசியலே தெரியலைங்க. அவர் அரசியல் புரிதலும் கிடையாது, தெளிவும் கிடையாது. கூட இருக்கிற நாலு அல்லக்க இங்கே சொல்றதை கேட்டுக்கிட்டு அவர் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காரு. எடப்பாடிக்கு இவருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இவர் எப்படி வந்து இங்கிட்டும் பேச மாட்டாரோ அங்கிட்டும் பேச மாட்டாரோ அதே மாதிரி தான் இவரும். இவரும் வந்து எதிர்க்கிறனாக்க நேரடியாக ஒன்றிய அரசை எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும், மோடியை எதிர்க்கணும். இன்றைக்கு வந்து கல்வி அமைச்சரை வந்து இந்த மாதிரி ஒன்றை சொல்லும் பொழுது நீ வந்து மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் நான் உனக்கான நிதியை வந்து நான் விடுவிப்பேன்னு சொல்லும் பொழுது ரொம்ப கடுமையாக இவர் எதிர்த்திருக்கணும். ஸோ அதனால இவர் வந்து யாருக்குமே பகைமை ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார்.
ஆ யாருக்குமே விமர்சிக்க கூடாது.
எல்லாருக்கும் நல்ல எல்லாருக்குமே நல்லவனா இருக்கணும். இது சினிமா கிடையாது. நீங்க எல்லாருக்கெல்லாம் நல்லவனா நீங்க சினிமாவில் இருந்த வரைக்கும் உங்களை பிடிச்சவன். இன்னைக்கு கூட ஒரு பையன்ட்ட நான் நேற்று பேசும்போது கூட ஒருத்தன் சொல்றான் கமுதிக்கு பக்கத்துல, ஆனால் நடி நான் ரசிகர் தானே, அவருக்கு வந்து ரொம்ப ரசிகர், படங்கள்லாம் பார்ப்பேன், அதுக்காக ஓட்டெல்லாம் போட முடியாது. அவர் ஓட்டு போகிற அளவுக்கு என்னென்ன பண்ணியிருக்காரு, எதுக்குன்னே வந்து நின்றுருக்காரு, எதுக்குன்னே குரல் கொடுத்துருக்காரு, இப்போ கொடுக்குறாருலப்பான்னா அது இப்போ கொடுக்குறாருன்னா இதுக்கு வரப்போறேன்னு முடிவு பண்ணக்கப்புறம் கொடுக்குறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நடிகர் சங்கத்துக்கு ஓட்டு போடவே வராத ஒரு விஜய்ங்கிறவர் திடீர்னு கட்டட நிதி கொடுக்குறாருனாக்க அரசியலுக்கு வர்றேன்னு திட்டமிடும் பொழுது தன்னை பத்தின செய்திகள் வரணும். உடனே இத்தனை ஆண்டு காலங்கள் அவர் வர இருக்கிறாரு சினிமாவில், இப்போ திடீர்னு கட்சி ஆரம்பிக்க போறேன்னு ஒன்று தானே மாணவ மாணவிகளை கூப்பிட்டு ஊக்கத்தொகை கொடுக்குறேன், கல்வித்தொகை கொடுக்குறேன்னு ஒன்று செய்கிறாரு. நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு அந்த செயல் திட்டங்கள் இருந்து உங்களுக்கு சேவை மனப்பான்மை இருந்திருந்தால் நீங்க வந்து ஏங்க சாதாரண ஒரு டிவியில காம்பேர் பண்ற ஒரு பையன், பாலான்னு ஒரு பையன் தான் சம்பாதிக்கிற காசுல தொண்ணூறு சதவீதத்தை மற்றவங்களுக்கு செய்யறாங்க.
ஆமா ஆமா, நலிவுற்ற கலைஞர்கள் இதெல்லாம்.
நீங்க எல்லாம் இருநூறு கோடி வாங்குறேன், இருநூறு கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வரேன்னா இங்க ரெண்டாயிரம் கோடி கிடைக்கும்னு நினைச்சிட்டு தான் வர்றீங்க. அப்படிதான் நான் சொல்றேன். நீங்க பத்து கோடி பத்து லட்சம் சம்பளம் வாங்குற காலத்துல நீங்க ஒரு பத்து ரூபாயை மற்றவனுக்கு செஞ்சிருந்தீங்கன்னா என்னைக்குமே அவர் வந்து அப்படித்தாங்க. அவர் சின்ன வயசுல இருந்தே ஒரு இயல்பு. ஒரு மயில்சாமிங்கிற ஒரு நடிகன் செஞ்சதை கூட இவரெல்லாம் செஞ்சது இல்லைங்க. நானும் இதே சினிமாவில் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கேங்க. எனக்கு என்ன தனிப்பட்ட முறையில் நடிகர் vijay வந்து எனக்கு என்ன விரோதியா எதிரியா, எனக்கு அவருக்கு ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே கிடையாது, எந்த சம்பந்தமும் இல்லை. போனால் வேலை செய்வேன். நான் எந்த நடிகர்கிட்டையுமே பெருசாக நான் வச்சுக்கவே மாட்டேன். போய் வேலை, ஒரு கொத்தனார் வேலை செய்கிற மாதிரி என் வேலை, நடிக்கிற வேலை. போய் வேலை செய்வேன், காசு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வருவேன். போகும் வாங்க சார், வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கு, இவ்வளோதான். என் ஃபோன் எடுத்து பாருங்க, எந்த ஹீரோ நம்பரோ எந்த நடிகை நம்பரோ டைரக்ட் நம்பர் வேணால் ஒன்று ரெண்டு இந்த வெற்றி மாற மாதிரி ஒன்று ரெண்டு நண்பர்களோட நம்பரை வேணால் நான் வச்சிருப்பேனே தவிர அவ்வளோதான் எனக்கு சினிமா. அது ஒரு வேலை.
ஒருத்தவங்க ஒரு வேலை செய்யறாங்க, நான் அது மாதிரி ஒரு வேலை செய்யறேன். என்ன ஒண்ணு, இது வந்து ஒரு சினிமாங்கிறதுனால ஒரு சின்ன மாயை, அது ஒரு சின்ன அட்ராக்ஷன், அவ்வளவுதான். அதனால நடிகர் விஜய் அப்படிங்கிறவர் நான் ஆரம்பத்துல சொல்றது அதுதான். அவருக்கு பாசிசத்துக்கும் புரிதல் இல்லை, பாயாசத்துக்கும் புரிதல் இல்லை. அதனாலதான் அவரை நான் பாதரசம்னு சொன்னேன். பாதரசம் வந்து எதுலையுமே ஒட்டாது, அதே மாதிரி ஒரு மக்கள்கிட்டயே ஒட்ட மாட்டார். இன்னைக்கு சந்தர்ப்பத்துக்கு ஏதோ ஒரு நாலு கார்பரேட் கம்பெனிகள், ஒரு நாலஞ்சு கார்பரேட் கம்பெனிகள் கார்பரேட் அரசியல் பண்றதுக்கு அவர் உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இத்தனை வருஷமா நடிச்சிட்டு இருக்காரு, இந்த தான் மக்களை புரிஞ்சாமலா நடிச்சிட்டு இருப்பாரு. ஒரு கதை கேட்கிறாரு, நடிக்கிறாரு, அப்ப அந்த கதை மக்கள் ஏத்துக்குவாங்க, நல்லா இருக்கும், இது ஒர்க் ஆகும்னு சொல்லித்தானே நீங்க வந்து ஒண்ணு ஒண்ணுலையும் தலையிட்டு தானே பண்றீங்க, சினிமா நடிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு மக்கள், இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க, இந்த மக்கள் ஓட்டு போட எதை செஞ்சா ஓட்டு போடுவாங்க, எந்த தொகுதியில யாரை நம்ம சரி பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணுங்கிற ஒரு சின்ன பேசிக் ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு இல்லாம இருக்கும். இதுக்கு எதுக்கு வந்து நார்த் இந்தியாவில இருந்து ஒரு ஆரியனை கூட்டிட்டு வர்றீங்க? ஏன் அவன் அவனுக்கு என்ன தெரியும்? அந்த ஆளுக்கு இங்க என்ன தெரியும்? அவர் அவர் சொந்த ஊர்ல பீகார்லயே தோத்து போனவர். அவருக்கு ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடினா அப்ப என்ன கார்பரேட் கம்பெனி எப்படி வந்து மோடி அவர்களை வந்து ஆரம்ப காலத்துல குஜராத்தை வந்து குஜால் ஆக்கிட்டாரு, குஜராத்தை வந்து குப்புற படுக்க வச்சிட்டாரு, குஜராத்தை வந்து தலைமுறை வச்சுட்டாரு, அங்க இது ஃப்ரீயா இருக்கு, இது யோசி அந்த பிம்பத்தை வந்து அப்ப உருவாக்குனாங்க.
அந்த பிம்பத்தை உருவாக்குறாங்க.
ஏன்னா அன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து அது புதுசு. ஒரு இதுல ஒரு Facebook அது இது ரொட்ரோஸ்க்குன்னு வரும்பொழுது அது ஆர்வமா பாக்குறாங்க, புதுசா வந்த ஒரு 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 அறிவு அது அப்படியே இதுக்கான அது காலப்போக்கில் அவர் மேல ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கித்தானே இன்னைக்கு உட்காந்துருக்காரு. அதை வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்க, மோடியினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் ஏன்னா போட்டோ ஷூட் தான் நேற்று கூட ஒரு சிங்கத்து கூட எல்லாம் சண்டை போட்டு ஒரு போட்டோ ஷூட்லாம் எடுத்து போட்டிருக்காரு நாட்டினுடைய பிரதமர். இங்கே நாடு நாசமா போயிட்டு இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லை, என்ன எல்லாம் வந்து அங்கங்கே வெளிநாட்டுக்கு போனவங்கலாம் திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு அசிங்க அவமானங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாட்டினுடைய எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்கும் ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் இங்க நீ கடன் வாங்கிட்ட, கடன் வாங்கின உங்களுக்கு எவ்வளவு கமிஷன் வந்துச்சுன்னு அண்ணாமலை கேட்கிறாரு. அப்ப பிஜேபிக்கு வந்து பார்ட்டி ஃபண்ட் வசூல் பண்ணி கொடுத்ததுல உங்களுக்கு என்ன கமிஷன் கிடைச்சதுன்னு மக்கள் கேட்கிறாங்களே, அவங்க கேட்கிறாங்கல்ல. மார்டின் லாட்டிக்கிட்ட இருந்து ஆயிரத்தி சில்லற கோடி வாங்கியிருக்கீங்க, இதுல உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிச்சு, பிஜேபி ஆட்களுக்கு எவ்வளவு கிடைச்சிச்சு, அதுல புரோக்கர்ஸ் யார் யாரு, இதுல எல்லாம் காசு வாங்காம மார்டின் வந்து அவ்வளவு காசை கொண்டே கொடுத்துருப்பாருன்னு மக்கள் பேசுறாங்கல்ல. அதே மாதிரி இப்ப நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வாங்கின அவ்வளவு கடனை வாங்கிச்சு என்ன பண்ணீங்கன்னா, நீங்க ஐம்பத்தி நாலு கோடியில இருந்து கிட்டத்தட்ட இப்ப நூத்தி அறுபத்தஞ்சு ஒரு லட்சத்தி சில்லற கோடி கடன் ஆயிருக்குல்ல மத்திய அரசாங்கம். கேட்டா நலத்திட்டங்களை கொடுத்த, ரைட்டு வாங்க நலத்திட்டம் கொடுங்க. கடந்த நீங்க உங்களுடைய பதின பத்தாண்டு காலங்கள்ல ஒட்டுமொத்த இந்தியாவுல நீங்க வாங்கின கடன்ல இருந்து இந்த தேசிய கட்டமைப்புக்கு, நாட்டினுடைய கட்டமைப்புக்கு எந்தெந்த திட்டங்கள்ல எவ்வளவு நீங்க செலவு பண்ணீங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க, காட்டு கணக்கு காட்டுங்க. உங்களுக்கு வேணுங்கிற மாநிலத்துக்கு பத்து கோடி கேட்டா இருபது கோடி கொடுப்பீங்க. வரலாற்றுல வரலாற்று ஆய்வாளர்களால இல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நதி ஓடுதுன்னு சொல்லி, சரஸ்வதி நதி, சரஸ்வதி சிந்து நதி ஓடுதுன்னு சொல்லி அதுக்கு நீ பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி நீ ஃபண்டிங் பண்ணுவ. சமஸ்கிருதங்கிற மக்கள்கிட்ட புழக்கத்துல இல்லாத அழிஞ்சு போன ஒரு மொழியை நீ கோயில மணி அடிக்கிறதுக்கும் இதுல கொண்டு போயிட்டு பார்லிமெண்ட்ல மேல கொண்டு போயிட்டு அந்த மொழி, அப்ப இந்தியாவினுடைய மொழின்னு எப்படி நீ இத்தனை மொழிகள் இருக்கும்போது எப்படி நீ அந்த மொழியை மட்டும் வைக்கிற? அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோ விரோதமானதானே இது. அப்ப அதுக்கு நீ செலவு பண்ற, அப்போ உனக்கு வேணும், அப்ப அதுல எவ்வளவு கமிஷன் அடிச்சிருப்பீங்க, யார் யாரு எவ்வளவு அது இருக்குல்ல. அப்ப நீங்க காட்டுங்க, கணக்கு கொடுங்க. நீங்க வாங்கின நாட்டுக்காக, நாட்டு எனக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு சார், நான் டாக்ஸி கட்டுறேன், எனக்கு ரைட்ஸ் இருக்கு. நீ என்ன கேள்வி கேட்குறீங்கல்ல, நான் உங்களை கேள்வி கேட்குறேன். என் பணத்துல தானே இந்த நாட்டு என்ன மாதிரி எல்லாரும் உழைச்சு கொடுக்குற காசு தானே. அப்ப நீங்க இதை ஒதுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, ஏன் என் மாநிலத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிற? ஒட்டுமொத்த இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் நீ அவன் கேட்கறத விட நீ மூணு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகமா கொடுக்குற. ஆனா நாங்க கெஞ்சி கெஞ்சி கேட்கணும். உன்கிட்ட நான் ஆயிரம் கோடி கேட்டா நீ நூறு கோடி கொடுப்ப.
இத்தனைக்கும் அவன் நிதி கொடுக்கறது இல்லை, டாக்ஸ் கட்டுறது இல்லை, நம்ம தான் எல்லாம் பண்றோம்.
நம்ம தான் எல்லாமே கட்டுறோம். இன்னைக்கு இந்தியாவுல இவ்வளவு நீ இது பண்ணியும், இவ்வளவு நீ எங்களை புறக்கணிச்சோம், இவ்வளவு நீங்க எங்க மேல வந்து ஒரு ஒவ்வொரு விஷயங்கள் எங்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு போட்டும் எங்களை அழிக்க நினைக்கும் பொழுது கூட நாங்கள் எல்லா துறைகளையும் முன்னேறிட்டே இருக்கிறோம். எப்படி முன்னேறணும்னு என்ன கேட்டீங்கன்னா இருமொழி கொள்கையால மட்டும்தான் நாங்க முன்னேறிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இங்கிலீஷ் படிச்சதுனாலதான்.
ஆமா, ஆங்கிலங்கிறது பொது இணைப்பு மொழி சார், உலகத்துல எங்க போனாலும் பேசலாம். இந்திய இங்கிலீஷ் எத்தனை இந்திய எத்தனை தெரியாட்டி என்னன்னு கேட்கிறேன்.
இப்ப நம்ம வீட்டு பிள்ளைகளை எப்படியாவது நீ பீகார் போய் பொழைச்சுக்கோ, நம்ம எங்கேயும் சொல்ல போறது இல்லையே.
ஏ நான் கேட்கிறேங்க, இந்தி படிச்சு தமிழ்நாட்டுல இந்தி படிச்சு என்ன கக்கூஸ் வேலைக்கு போக போற, இல்ல வந்து கழுவுற வேலைக்கு போக போற, இல்ல ஹோட்டல்ல பாத்திரம் தேய்க்கிற வேலைக்கு போக போற, இல்ல சமைக்கிற வேலைக்கு போக போற, இல்லைன்னா திருப்பூர்ல வந்து இப்போ டெக்ஸ்டைல்ஸ் கம்பெனில சாயம் காய்ச்சறதுக்கு துணிமணி இது பண்றதுக்கு வேலை, என்ன கொத்தனார் வேலைக்கு போக போற, மாடு மேய்க்க, சுடுகாட்டுல பணம் எரிக்கிற வரைக்கும் வந்துட்டான் சார். பணம் எரிக்கிறது எது சார் ஹிந்தி கத்துக்கணும்? அந்த மொழியை நான் கத்துக்கிட்டதுனால உலகத்திலேயே நான் வந்து பெரிய ஒரு ஒன்னு ஆயிரம் அதுல ஏதாவது ஒண்ணு இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா ஹிந்தி படிச்சவன்லாம் எதுக்கு சார் இங்க தமிழ்நாட்டுக்கு வரணும்? கேள்வி இருக்குல்ல. இங்க நீ ஆரம்பிக்கக்கூடிய மத்திய அரசினுடைய திட்டங்களை உருவாக்கக்கூடிய அந்த கேந்திரியாங்கிற மாதிரியான பள்ளிகள்ல இந்தி நீ கட்டாய மொழியா வச்சுக்கணும். அது எதுக்காக ஆரம்பிச்சீங்க அந்த பள்ளி? இங்க வேலை செய்யக்கூடிய நார்த் இந்தியாவில இருந்து ஆர்மியில அதுல இதுலன்னு இருக்கக்கூடிய அவங்களுடைய குழந்தைகளுக்கான கல்வியை கத்துக்கிறதுக்கு ஒண்ணு வேணுங்கிற மாதிரி தானே ஆரம்பத்துல சொல்லித்தானே நீங்க உருவாக்குனீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க? அதுல வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரைவேட்ல ஸ்கூல்ஸ்ல வாங்குற ஃபீஸை விட இங்க வந்து ரொம்ப கம்மி, அங்க ஐயாயிரம் ரூபாய்னா இங்க வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். இப்படி சொல்லி நீ மக்கள் இப்படி கொண்டுட்டு வந்து கொண்டு வந்துட்டு இன்னைக்கு மக்கள் தொகை பெருகும் பொழுது, தனியார் பள்ளிகள் பெருகும் பொழுது, இந்த மாதிரி பள்ளிகள் வரும் பொழுது பக்கத்துல இருக்கிறவங்க நியர்பை இருக்குன்னு ஒரு பள்ளிக்கு போகும்போது நீங்க வந்துருங்க, கம்மி காசு கம்மி அது கம்மி இப்படிலாம் மார்க்கெட்டிங் பண்ணி கூப்பிட்டுட்டு இப்ப நீங்க கம்பல்சரி ஹிந்தி தான் படிக்கணுங்க அப்படின்னு இது திணிக்கிறதா இல்லையா? அது விருப்பப்பட்டா பிரெஞ்சு படிக்கலாம், ஜெர்மன் படிப்பான், இத்தாலி படிப்பான், டச் படிப்பான். அவனுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை படிக்கட்டுமே. நாளைக்கு அவன் சைனா படிக்குங்க. நான் கேட்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், நீங்க சைனாவை வந்து படிக்க சொல்லுங்க. உலகம் முழுக்க நாளைக்கு பாருங்க, இந்த உலகத்தை அவன் தான் ஆட்சி பண்ண போறான்.
அவன் தான் அமெரிக்காவுக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்கானே, டீப் சீக்குன்னு ஏஐன்னு ஒன்று உருவாக்கி அவனை மாட்டிக்கிட்டு இருக்கான்.
அப்புறம் இன்னைக்கு சார் சை சைனீஸ் வாழாத நாடு எங்க சார் இருக்கு? சைனீஸ் இல்லாத நாடு எங்க இருக்கு? நீங்க சென்னையில ஸ்ரீபெரும்புத்தூர் ரோட்ல போய் பாருங்க, எத்தனை கம்பெனி இருக்கு, எத்தனை லேபர்ஸ் வேலை செய்யறான். நீங்க அதையும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. அப்ப நீ அந்த மொழியை கத்துட்டா நான் உலகம் முழுக்க போலாம். இந்தியாவுக்கு இல்ல வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நாட்டுக்கு இல்ல, அங்க இருக்கிறவன் எல்லாம் வேலை தேடி தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழல்ல நான் இந்திய படிச்சு நான் என்ன அங்கே போய் என்ன பட்டம் வைக்க போறேன்னா?
ஆனா விஜய் போன்றவர்கள் இந்த மாதிரி வீரியமான அரசியலை செய்வது இல்லை.
இல்லையே, செய்யலையே. அவர் எங்கே செஞ்சிருக்காரு சார்? முதல்ல ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசக்கூடிய ஒரு தைரியம் இல்லாத ஒரு நபர், அதுக்கே பயப்படுற ஒரு நபர். இவர் ஒன்றிய அரசெல்லாம் எதிர்த்து போராடுவாரு, அவங்க கிட்ட எல்லாம் இருந்து நம்ம தமிழுடைய உரிமையை காப்பாத்துவார்னு நம்புறதுக்கு நான்லாம் முட்டாள் இல்லை சார். ரொம்ப சிம்பிள் சார். அவர் கார்பரேட் அரசியல் நடத்த நினைக்கிறார் சார்.
அவருடைய பாயாசம் எடுபடாதுங்க.
சார் நிச்சயமே எடுபடாது சார். பாயாசம்ங்கிறது அவர் தான் சார் பாயாசம். உண்மையில அவர் தான் பாயாசம். அவர் எப்படி மற்றவங்களை அவ்வளோ ஈஸியாக சொல்றாரு? எப்பேற்பட்ட ஒரு கட்சி இது, எவ்வளோ பெரிய வரலாறுகள் இருக்கு, எவ்வளோ பெரிய தியாகங்கள் இருக்கு. குடும்ப அரசியல், குடும்ப ஏன் என்ன குடும்ப பிசினஸ் நட எல்லாமே நடக்குது இல்லை? நீங்க என்ன நாடு முழுக்க நடக்குதுல்ல. அப்படி பார்த்தா அமித்ஷாவோட பையன் கூட தான் அரசியல் பண்றாரு. அவருக்கு கிரிக்கெட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அதுல இருக்காரு? நீங்க எடுத்தீங்கன்னா எல்லாரும் தானே இருக்காங்க, எல்லா குடும்பத்திலும் தான் இருக்க. ஒரு கல்லூரி ஓனரு பையன் கல்லூரி நடத்துறான், அடுத்து அவன் பேரன் நடத்துறான். ஒரு பள்ளிக்கூட ஓனரு அடுத்து அவன் பள்ளிக்கூடம் நடத்துறான். அப்படி வரும்போது இப்ப நீங்க சினிமாவில் உங்க அப்பா டைரக்டரு, நீங்க நடிகர், உங்க பையன் டைரக்டரு, அடுத்த ஒரு நடிகராகவும் வருவாரு. இதை போய் நம்ம கேள்வி கேட்க முடியுமா? அது மாதிரிதான் திறன் இருக்கான்னு பாருங்க. நான் இப்ப சொல்றேங்க, தலைவர் நடிகர் விஜய்ங்கிறவரை விட மிக மிக திறமை மிக்க அனுபவம் மிக்க ஒரு நிர்வாகத்திறன் உள்ளவர் udhayanidhi stalin. நான் இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நான் சும்மா எல்லாம் காக்கா பிடிக்கிறவங்கலாம் நான் சொல்லல. காக்கா பிடிச்சி எனக்கு ஒன்றும் ஆக போறதும் கிடையாது. பல பேர் நினைச்சிட்டு திருவாங்க. நான் எல்லாம் எதுக்கு யாருக்கு சும்மா இது பண்ண வேண்டிய அவசியம், என் மனசுக்கு பட்டதான் நான் பேச முடியும், எனக்கு பிடிச்சிருந்தா தான் பேச முடியும். இன்ன வரைக்கும் என்கிட்ட வந்து அவருடைய நம்பர் கூட என்கிட்டலாம் கிடையாது. ஆனா நான் சொல்றேன் ஒரு விஷயம், ஏன்னா நான் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல நடந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் சொல்றேன். இன்னும் இப்படி எடுத்துக்கங்க, ஒரு சினிமாவில் ஒரு தயாரிப்பாளர் எத்தனை படம் எடுத்திருக்காரு, எத்தனை படம் எடுத்திருக்காரு, இவர் எத்தனை படம் எடுத்திருக்காரு, இவர் ஏதாவது படம் எடுத்திருக்கிறாரா? ஒரு முதல்ல ஒரு சினிமாவில் ஒரு படம் எடுத்து ஒரு பல தொழிலாளிகளுக்கு சம்பளம் கொடுத்து பல குடும்பம் உங்களை வாழ வச்ச சினிமா தானே, நீங்க என்ன திருப்பி செஞ்சிருக்கீங்க இந்த இண்டஸ்ட்ரி? கேள்வி வருது இல்ல.
இப்ப நீங்க ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மறுக்கல. ஆனா அதே udhayanidhi கொடுத்தாரு. udhayanidhi கொடுத்ததுக்கப்புறம் தான் அவர் கொடுத்தாரு. udhayanidhi எவ்வளவு கொடுத்தாரு? எத்தனை பேர்ட்ட கடன் வாங்கி கொடுத்தாரு? அவருக்கு என்ன அவசியம் இருக்கு? அதை விடுங்க. கொடுத்ததுக்கு உடனே நடிகர் சங்கம் கொடுத்தாக்கா நம்ம பேசணும்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. அவர்கிட்ட நிர்வாகத்திறன் இருக்கு. அவர் ஒண்ணு ஒண்ணுலேயே ப்ரூவ் பண்ணியிருக்காரு சார். ஒரு தயாரிப்பாளராக ஜெயிச்சிருக்காரு, ஒரு விநியோகஸ்தரா ஜெயிச்சிருக்காரு, என்ன ஒரு நடிகரா. அதாவது அவருக்கு என்ன இருக்கோ, அவர்கிட்ட என்ன தகுதி இருக்கோ, திறமை இருக்கோ, அதை சரியா பயன்படுத்தி தன்னையும் மக்கள்கிட்ட ஒரு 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 போய் சேர்றதுக்கான ஒரு ஒரு இதை அந்த மீடியாவை கரெக்டா பயன்படுத்தி பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான். இப்ப என்ன, udhayanidhi வந்து அவரை விட நம்ம பெரிய நடிகர், நம்ம ஈஸியா இப்போ வந்துட்டோம்னா சினிமாவில் வர்ற மாதிரி நம்ம சைலன்ஸு அலன்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து போகலாங்கிறது தான் அவருக்கு அந்த குறி எண்ணம் தான். அதனால ஈஸியா வந்துடலாம்னு நினைக்கிறார். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ரசிகர்கள் என்பது வேறு, வாக்காளர்கள் என்பது வேறு. ஒரு சித்தாந்தமோ ஒரு கொள்கை பிடிப்போ ஒரு நாட்டினுடைய பற்றோ ஒரு மொழி பற்று ஒரு மக்களுக்கான ஒரு பிரதிநிதியா களத்துல நின்று போராடக்கூடிய போராளிகளைத்தான் மக்கள் ஏத்துக்குவாங்க. நீங்க வந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டாராம், பாதிக்கப்பட்டவரை வீட்டுல கூப்பிட்டு கொடுக்குறாராம், இது என்னது?
<laughs> வா, என் வீட்டுக்கு உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு.
இது என்னங்க இது? எவ்வளவு இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவமானம். இதை விடவா அந்த மக்களை நீங்க அவமானப்படுத்த முடியும் சார்?
இல்ல, அவர் போனா கிரௌடு அதிகமாயிரும்.
ஏன் விஜயகாந்த் போகும்போது தான் கிரௌடு வரலையா? சரத்குமார் போகும்போது கிரௌடு வரலையா? சரி ரெண்டு பேரை விட்டுருங்க. எம்ஜிஆர் போகும்போது கிரௌடு வரலையா? புரட்சித்திலே அம்மா போகும்போது கிரௌடு வரலையா? பேரறிஞர் அண்ணா விடவா நீங்க கூட்டத்தை பாத்துட போறீங்க? இதெல்லாம் என்ன பேச்சு? நீங்க என்ன புதுசா நீங்க தான் இப்ப நடிக்க வந்துறீங்களா? புதுசா நீங்க தான் நடிகராயிருக்கீங்களா? மத்தவங்களாம் நடிகர்கள் இல்லையா? அவங்களோட பெரிய நடிகரா நீங்க? எம்ஜிஆரோட பெரிய ஆளா நீங்க? தைரியம் வேணும் சார். மக்களை சந்திக்கிற விஜயகாந்த் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி சந்திக்கிற தைரியம் வேணும். ஏய் தள்ளுறா அப்படின்னா தள்ளணும் சார். அதானே சார் தொண்டை.
ஒரு நாலு பவுன்சர் வச்சுட்டு தானே வர்றாரு.
வரட்டும், வச்சுக்கோங்க, தப்பு இல்லையே, அது வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து சாதாரண நடிகைகள் கூட தான் நாலு பவுன்ஸோட சுத்துறாங்க, அது பிரச்சனை இல்லை. அந்த இடத்துக்கு போனா அப்பா ஒரு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் கூட்டம் வர்றான்னா அவனை ஒழுங்குபடுத்துங்க. உங்களுடைய ரசிகர்கள் தானே, உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தானே. தலைவர் நான் வருவேன் நான் வருவேன் வரும்போது இப்படித்தான் நிக்கணும், இதை உலகம் பார்க்கணும் அப்படின்னு கட்டளை இடுங்க. நின்னுக்கிட்டு சாப்பிட்றாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, அந்த வீடியோ எல்லாம் வருது, நின்னுக்கிட்டு சாப்பிடுவாங்களா? அடிப்படை ஒழுக்கமே இல்லையே. இவங்க அடுத்த தலைமுறையை காப்பாற்ற போறாங்களா? ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற எண்ணம் கூட இல்லையே. அது ஒரு பொது நிகழ்ச்சியில நீ எங்கேயோ ரோட்ல போயிட்டு கையேந்து பண்ண வாங்கி சாப்பிட்டு நின்றுட்டு அது பிரச்சனை இல்லை. நீங்களாம் நிர்வாகிகள் வேற. நிறைய கேள்விகள் இருக்கு சார். இதெல்லாம் கஷ்டம்தான். அதனாலதான் அரசியல் ஈஸி இல்லைங்கிறேன். நீங்க முதல்ல இவர்களை ரசிகர்களை அரசியல் தன்மைக்கு மாத்தணும்.
அவங்கள ஒரு ஒரு கொள்கை கோட்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும். இதுதான் நம்முடைய
இல்ல இவங்க இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கங்கிற மாதிரி ஒரு
சார். போடட்டும் சார், போட்டு என்ன பண்ண போறாங்க? முதல் தலைமுறை வாக்காளர்கள் எவ்வளவு பேர் இருக்க போறாங்க? போடட்டும், ஒரு வாட்டி போடுவேன் சார். சார் நான் இருக்கேன் சார், என்னுடைய சின்ன நான் சின்ன நடிகன் சார். நான்லாம் அவருடைய இதில் வரும்பொழுது நான் ஒரு சின்ன நடிகன். ஆனால் நடிகனா நான் பெரிய நடிகனா அவர் நடிகனா அதை பொது வழியில வச்சுக்கலாம், அது அடுத்தது. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்குல நான் ஒரு சின்ன, அவரை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ஆள். நான் பதினைந்து வருடங்களாக என்னுடைய சமூக இளைஞர்களையும் வெகுஜன மக்களையும் நான் சந்திச்சுட்டே இருக்கிறேன். நான் அதிகமாக கிரா கிராமப்புறங்களே ட்ராவல் பண்ணுறேன். ரோட்டு கடையில், டீ கடையில், இட்லி கடையில் டீ குடிச்சிட்டு பண்ணிக்கிட்டு இப்படித்தான் நான் எல்லாரு கூடயும் பழகுறேன். என் அமைப்பு தான் முக்குலத்தோர் புலிப்படைன்னு இருக்கே தவிர என்ன, என்னுடைய மக்களுக்கான ரைட்ஸை தான் நான் கேட்கிறேன். அவங்களை வந்து தவறான வழியில நான் சித்தரிக்கலை. இது வரைக்கும் என் மேல ஒரு செவன்டி ஃபைவ் வழக்கு கூட நான் வாங்கலை. எடப்பாடி என் மேல போட்ட பொய் வழக்கு த்ரீ not செவனை தவிர நான் வந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலங்களில் நான் ஒரு சின்ன வழக்கு கூட வாங்கலை, வாங்கினது இல்லை. அப்போ ஒரு ஜாதி அரசியல் நடத்துற நானே மாற்று சமுதாயத்தை பத்தி எங்கேயுமே எந்த விதமான ஒரு குறைச்சி நான் மதிப்பிடலும் இல்லாமல் பேசாமல் ஒரு நியூசன்ஸ் வழக்கு கூட வாங்காமல் நான் இத்தனை வருஷம் இருக்கிறேன்னா அப்ப என்கிட்ட ஏதோ ஒரு ஒரு நேர்மை இருக்குன்னு தானே அர்த்தம் இல்ல? ஏன்னா என் தலைவர் எனக்கு கத்து கொடுத்தார்ல, அவர் சொல்லிட்டு போனதை நான் ஃபாலோ பண்றேன். நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல. முடிஞ்சு போச்சா? மனிதனே அங்க வந்துருச்சா? எல்லாமே எல்லாமே வந்துருச்சா அதுக்குள்ள? சோ அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதைத்தான் நான் கேட்கிறேன். நீங்க மக்களே சந்திக்கிறதுக்கு நீங்க பயப்படுறீங்க, பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கு பயப்படுறீங்க, ஒன்றிய அரசு மோடி எதிர்த்து பேசுறதுக்கு பயப்படுறீங்க. அப்ப நீங்க எப்படி எப்படி உங்களை நம்புவாங்க? முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்க. இது எதுக்கு நான் சொன்னேன்னா, எத்தனையோ பேர் என்கிட்ட படம் பிடிச்சிருக்காங்க. எத்தனையோ என் அளவுக்கு ஒரு ஒரு கேவலமா ஒரு பத்து லட்சம் பேரா படம் பிடிச்சிருப்பான் இந்த பதினஞ்சு வருஷத்துல. நான் சலிக்கவே மாட்டேன். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்லாம் நின்று போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது படம் எடுத்தவங்களுக்கு தெரியும். எடுத்தவனே பத்து வாட்டி எடுப்பான். ஒன்று இப்படி எடுப்பான், அப்புறம் செல்ஃபி எடுப்பான், அப்புறம் நாலு பேர் கூட சேர்ந்து எடுப்பான். எதுக்குமே நான் முகம் சுளிக்க மாட்டேன். ஏன்னா என்னால் அவனுக்கு அது மட்டும் தான் கொடுக்க முடியும். வேற என்ன கொடுக்க முடியும் என்னால்? அது மட்டும் தான் கொடுக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்தா ஒரு பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா நம்ம எல்லாத்துக்கும் தயாராகி தானே சார் வரணும். ஏசி ரூமுக்குள்ள உட்காந்துட்டு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு நான் தமிழ்நாட்டுல, அதாவது ஒரு மரத்தை வச்சா ஒரு மரத்தை வச்ச உடனே அது மரமாயி உடனே காய் காய்ச்சி உடனே பழம் பழுத்து உடனே அதை வந்து உள்ளுக்குள்ள போடணும் அப்படின்னு நினைச்சுக்கிறதா இவர். இவருடைய ஆசை வந்து உடனே முதலமைச்சர் ஆயிரும் ஸ்ட்ரைட்டா. இந்த அந்த ஒரு படத்துல சொல்ற ஸ்ட்ரைட்டா ஹீரோ தான் சார். இந்த இடையில இந்த மாப்பிள்ளை கிப்பிள்ள அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் கிடையாது சார்.
அமெரிக்க மாப்பிள்ளை எல்லாம் கிடையாது.
ஸ்ட்ரைட்டா ஹீரோ தாங்கிறதா இவருடைய அரசியல். இது ஒர்க் அவுட் ஆகுது.
கண்டிப்பா இது பாஜகவை பாதிக்காத, பாஜகவுக்கு ஏதுவான அரசியல், ஒரு சார்பான அரசியல் தான்.
ஆமா, பாஜகவினுடைய செயல் திட்டங்களை இந்த மாதிரியான ஆளுங்களை வச்சு செயல்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அந்த முயற்சிக்கு, அதாவது தமிழ் தமிழ் அதுல என்ன அந்த முயற்சி என்னன்னா, தமிழையும் தமிழர்களையும் தமிழருடைய நிலங்களையும் பறிக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சிக்கு vijay மாதிரியான ஆட்களை உடந்தையாக சேர்த்துக்கிறாங்க. அவ்வளவுதான்.
விஜயினுடைய அரசியல் குறித்து ஒரு தமிழரா, தமிழின உணர்வு கொண்டவரா, பாஜக எதிர்ப்பாளரா, மாநில சுயாட்சியின் மீது அக்கறை கொண்டவராக vijay அரசியலை இப்படி ஒரு ஆபத்தோட ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வோடு அணுகிறீங்க.
ஆமா
ஏன்னா இது எந்த உணர்வுக்குமே அவரிடம் இல்லாமல் பிரசாந்த் கிஷோரிடம், ஆதவ அர்ஜுனாவிடம், மார்ட்டின் அதிபர்களிடமும் மாட்டிக்கிட்டு இருக்கிறவர்.
இல்ல சார், இப்போ நான் கேட்கிறேன், ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் இப்ப சமீப காலத்துல பேசிட்டார். இவர் இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாருன்னு எனக்கு தெரியும், அவர் யாருங்கிற நமக்கு தெரியும். நம்ம அது தேவையில்லை, அதெல்லாம் விட்டுருவோம். முதல்ல அவர் இப்ப என்ன சொல்றாரு, இந்த மா இது ஒரு லஞ்ச ஆட்சி, இந்த ஆட்சியை வந்து மீட்டெடுக்கணும், அதுக்கு வந்து இவர் மாதிரி ஆளுங்க வரணும், நாங்கெல்லாம் அவருக்கு பின்னாடி நிற்கிறோம்னு சொல்றாரு. முதல்ல உங்க மாமனார் என்ன தொழில் பண்றாரு? லாட்டரி டிக்கெட் விற்கிறார், எத்தனையோ வருடங்களா விற்கிறார். இன்னைக்கு எப்படி பார்த்தாலும் கேவலமா ஒரு ஒரு லட்சம் கோடிக்கு அவங்ககிட்ட சொத்து இருக்கும். ஓகேங்களா? அவருக்கு ஒரு பையன் பொண்ணு ஏதோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற. ஆனா அவர் என்ன தொழில்? லாட்ரிங்கிறது என்ன தொழில்? ஒரு ஏழை எளிய தொழிலாள வர்க்கத்துல ஒரு ஒரு மாயையை நம்ப வச்சு இத்தனை ஆண்டு காலமா ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க இன்னைக்கு ஆன்லைன்ல நம்பர் ஒன் கம்பெனி அவங்களுடைய கம்பெனி தான்.
ஆமா, அதிர்ஷ்டத்தை நம்பி.
ஆன்லைன் சூதாட்டம். எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறான், எத்தனை பேர் சாகுறான், ஏன்னா இது இந்தியா முழுக்க நடக்குது. அப்படி மக்களுடைய வயிற்றுல அடிச்சு அவங்க பொண்டாட்டி தாலியை பறிச்சு அந்த அந்த ப- பழக்கத்துக்கு அடிமையாக்கி அவனை ஒரு லாட்டரி டெய்லி தூங்கி இருந்துச்சுன்னு இன்னைக்கும் பிளாக்ல டிக்கெட் வாங்குற எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருக்கான். திருட்டுத்தனமா கேரளால டிக்கெட்டு அந்த டிக்கெட்னு ஏமாத்தி இப்படி நீ காசு சம்பாதிக்கிற ஒருத்தர் இப்படி சம்பாரிச்சு வாழ்வாங்களா? அவங்க வந்து மக்களுக்கு வந்து வேற ஒரு லஞ்சம் இல்லாத மக்களுக்கு வேற ஒரு அரசியலை வந்து பூத்துறேன்னு சொல்றது கேலி குத்தா இல்ல? அவங்களுடைய அடிப்படையே தப்பா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க வந்து உழைச்சு சம்பாரிச்சு, நீ நேர்மையா சம்பாரிச்சு ஒரு மத்த மாதிரி ஒரு தொழில் பண்ணி சம்பாரிச்சார். தொழில் தொழிலதிபர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? அதானியும் தொழிலதிபர் தான். இங்க இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டியில இருக்க அங்கமுத்தும் தொழிலதிபர் தான். அங்கமுத்து ஏதோ ஒரு முந்திரி கொட்டையை உடைச்சு ஒரு வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறான். அதானி நாட்டை ஆட்டையை போட்டு சம்பாதிக்கிறான். இதை நான் சொல்லல, வெளிநாட்டுல இருக்கிறான் சொல்றான்.
ஆமா ஆமா
அப்போ நீ என்ன தொழில் பண்ற? அப்ப நீ இந்த மாதிரி ஒரு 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 தர்மத்துக்கும் என்ன ஒரு நேர்மைக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு தொழிலை பண்ணி லட்ச லட்சம் கோடிகளை சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு ஒரு பதவி கிடைக்கல, உங்களுக்கு பதவி கிடைக்கல. இதே வந்து திருமாவளவன் அண்ணனுடைய கட்சியில வந்து உங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்திருந்தா இவர் இங்கெல்லாம் வந்திருக்க மாட்டார் சார்.
ஆமா.
மனுஷனுடைய இயல்பு தான் சார். காசு முதல்ல காசு காசுன்னு சம்பாதிக்க அலைவோம். காசு கிடைச்சோன்னு அடுத்த உடனே அது அது ஒரு பதவி வேணும், அது வேணும் அப்படின்னு ஒண்ணு வரும் சார். அது மாதிரிதான் அவரு பதவி வெறி பிடித்தவர் தான் ஆதவ அர்ஜுனாங்கிறவர். பதவிக்காக வந்தாரு, பதவி கிடைக்கல. எங்க கத்துக்கிட்டாரு? இன்னைக்கு ஒரு பேசுற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அரசியலை இங்க படிச்சு என்ன நீங்க படிச்சீங்களா அது தனி. எங்க கத்துக்கிட்டீங்க? யாரு கூட வேலை செஞ்சீங்க? இதுக்கு முன்னாடி நீங்க யாரை குறை சொன்னீங்க? அவங்க கூட தானே வேலை செஞ்சீங்க, அவங்க கூட தானே சுத்துனீங்க, ஒன்னாவே சுத்துனீங்கல்ல. இப்ப என்ன திடீர்னு சீட்டு கிடைக்கல, வாய்ப்பு இல்லாம போச்சு. உடனே அந்த கட்சியில இருந்து அங்கே இங்க ஒண்ணு, அடுத்து இப்ப vijay கட்சி ஆரம்பிச்சாரு. அப்ப இவர் பேசுறதெல்லாம் மாதிரி இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு தலைவர் ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக வந்த தலைவரா தன்னை சொல்லிக்கிறவரு, புரியுதுங்களா? அவருடைய இது குறள் என்ன குறள்? திருக்குறள்.
யாரு? பிறப்போக்கும் பிறப்போக்கும்.
விஜயோடைய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, அந்த குறளை நான் வந்து முன்னுதாரணமா எடுத்துக்கிறேன்னு சொல்றவரு எப்படி ஆதவ் அர்ஜுனாவை ஏத்துக்கிறாரு?
ம்.
அடிப்படையாவே நீ தவறான ஆளுப்பா, உன் மாமனார்லாம் பண்ற தொழில் தப்பான தொழில், இப்படி மக்களை வயிற்றுல அடிக்கிற தொழிலை பண்ணிக்கிட்டு இத்தனை பேர் சூசைட் பண்ணி சாகுறாங்க, எத்தனையோ குடும்பங்கள் நாசமா போகுது. அப்படி நாசமா இத்தனை தமிழ்நாட்டுல இத்தனை குடும்பங்கள் சூசைட் பண்ணி இத்தனை குடும்பங்கள் நாசமா தாலி அறுத்து திரியிற இந்த ஊர்ல இந்த இந்த மண் மக்களுக்கு துரோகம் பண்ற ஒருத்தரை வந்து நான் உன்னை கூட வச்சுட்டா எப்படிப்பா சரியா வரும் ஆஹ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதுவே இல்லையே. அப்ப உன்கிட்ட காசு இருக்கு, அப்ப ரைட்டு, அப்ப வா. இங்க உன்கிட்ட இது இருக்கு, அப்ப பிரகாஷ் பிரசாத் கிஷோர் வா. அப்ப இப்படின்னா இது என்ன அரசியல்? இப்ப தெரியுதா அது கார்பரேட் அரசியல் நான் சொல்றதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரியுதா?
கண்டிப்பா. அ பல்வேறு அரசியல பேசியிருக்கீங்க. இங்க இருந்துக்கக்கூடிய அ மொழி அரசியலிருந்து இன்று கார்ப்பரேட் அரசியல் எந்த அளவுக்கு மண் சார்ந்த அரசியலை விழுங்கிக் கொண்டிருக்கிறது, இனம் சார்ந்த அரசியலை விழுங்கிக் கொண்டிருக்கிறது, அடிப்படை உரிமைகள் எப்படி பறிபோகுது, இந்த நேரத்தில் நடிகர்கள் அரசியல் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.